வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வீடியோ போடுறேன். மணி பன்னெண்டரைக்கு எடுக்கிறேன். இது எப்படி டவுன்லோட் ஆகி என்ன வருதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரணுங்க. மொத்தம் வந்து நம்ம வீடியோவில் ஒம்பது மாடு இருக்குது. ஒம்பது மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு மூணு மாடு, சென மாடு, கைக்கறவை எல்லாமே இருக்குது. ஒன்றொன்னா பார்த்துட்டு வாங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. திண்டுக்கல்னா திண்டுக்கல் கிடையாதுங்க, திண்டுக்கல் மாவட்டத்தோட கடைசி. இப்போ நாங்கள் இருக்கிறதுக்கு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் திருப்பூர் மாவட்டம் வந்துடும். அந்த மாதிரிங்க. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். கண்ணு ரேட்டு டக்கு டக்கு டக்குன்னு வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். எந்த மாடு இத்தனாவது மாடுன்னு சொன்னீங்கன்னா நான் டக்கு டக்குன்னு ரேட்டை சொல்லிடுவேன். பார்த்து எடுத்துக்கலாம். ரெ மூணு மாடு அந்த மாதிரி வேணும்னா கேளுங்க. ஒரே வண்டியில் கொண்டாந்து வரலாம். அட்வான்ஸ் ஏதாவது பத்து பாஞ்சு போட்டு விட்டிங்கன்னா கொண்டாந்து மாட்டை இறக்கிட்டு மீதி காசு வாங்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பணம் அட்வான்ஸ் போட்டு விட்டிங்கன்னா கொண்டாந்து இறக்கிட்டு பாதி பணம் அங்கே வந்து இறக்கிட்டு வாங்கிக்கலாம். பால் கூடுறது வந்து பார்த்தா எப்படிங்கன்னா ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரத்துக்கு பக்கம் ஆகுது. ரேட்டுக்கெல்லாம் தர ரேட்டு போடுறேன். பூரா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிக்கும். வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாடாக டக்கு டக்குன்னு சொல்லிட்டு வரேன். ஏன்னா கண்ணுக்குட்டி இதுக்கு மேலே லேட்டாக வரைக்கும் விட்டோம்னா மணி பன்னெண்டரை ஆகி போச்சு. இருக்கிற வேலையை ஊட்டி போடு வயிற்றாலும் போயிரு. கண்ணு கெடேரி கண்ணு, பல்லு ஆறு பல்லு, சூப்பர் கெடேரி கிராஸு. நல்லா தீனி தண்ணி பக்குவம் இல்லாமல் இருந்தது. கறவை மூணு லிட்டர் பக்குவம் பண்ணால் தாராளம் வரும். கண்ணுக்கு ஒரே சுழி, மின்னுக்கு தெளி இருக்குது. கண்ணு கெடேரி கண்ணு, இதே போல் கிராஸ் கண்ணு. ஃபஸ்ட் மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதனாயிரம். அடுத்து செகண்டு ஆறே பழுத்த மாடு பாருங்க, பெருவெட்டு. ஒரு வாரத்துக்கு இருந்துச்சுங்கன்னா மாடு வந்து நல்லா பக்குவமாக்கி ஒரு வாரத்துக்கு தீனி தண்ணி எடுத்து விற்றாலும் பாருங்கள், விற்கலினாலும் அடுத்து எடுத்து வீடியோவில் போடுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். இது நாலு பல்லு. இது கண்ணு கெடேரி கண்ணு. இது மாடு சுழி சுத்தா, கண்ணு சுழி சுத்தா, கெடேரி கண்ணு, அருமையான கண்ணுங்க. பால் மடி செட்டில் இதில் அளவு மாடு. இதில் குறையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அளவு மாடாக தெரியும். மடி செட்டு இந்த நேரத்துக்கே வருங்க பன்னெண்டரைக்கே மூணு லிட்டர் சர்வசாதாரணமாக வரும் இந்த மாடெல்லாம். அளவு கெடேரி கண்ணு, கெடேரி கண்ணு. இதோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ அதை நாலு பல்லு சொன்னலுங்க, அதே போல தான் இருபத்தி ஒம்பதனாயிரம். மாடு அளவு மாட்டை தவிர பாக்கி நீங்கள் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. இது நாலு பழுத்த ரெண்டாவது மாடு. முழு தகவல் அப்புறம் என்னங்கிறத எப்படிங்கிறத பேசிக்கலாம் பாருங்கள். அடுத்து மூணாவது மாடை காட்டுறேன். மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நாலு பல்லு, காரி சட்டை, கண்ணு சுழி சுத்தமான கண்ணு, கெடேரி கண்ணு. இதில் நீங்கள் குறைன்னு கண்டுபிடிக்கணும்னா என்ன பிடிக்க முடியும் தெரியுமா? மாடு அளவு மாடு, அதை தவிர எதுவுமே இல்லைங்க. இது எல்லாமே கம்பியாட்ட சொரப்புக சூப்பராக இருக்குது. ஒரு வாரம் இரு வாரம் பக்குவம் பண்ணி ஒரு பூச்சி மாத்திரைக்கு இது வாங்கி போட்டு பக்குவம் பண்ணோம்னா மாடு தெளிவாக இருக்குது. அளவு மாடு அவ்வளோதான். காம்பில் லேசாக புண்ணுங்க, அதுக்கு கால் தூக்குது அந்த கண்ணுக்குட்டிக்கு. ஆனால் கறக்கிறது பார்த்தீங்கன்னா கால் அப்படின்னு தூக்காது. நாலே வலு கடேரி, கண்ணு கெடேரி கண்ணோட. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. மூணாவது கண்ணு மாடு காட்டியாச்சு. தெளிவாக உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு நம்ம பக்குவம் பண்ணி போட்டுதுன்னா மாடு பார்த்தா போட்ஸை தெரியும். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா அளவு மாடுக்குது, ஆனால் கறவைக்கு சூப்பராக வரும். கறக்கிறதுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. அது காம்பில் லேசாக புண்ணு இருக்குது, அதனால கால் தூக்குது. கறக்கையில் பார்த்தீங்கன்னா எருமையாட்டு நிற்கும். மூணாவது மாடு அளவு மாடை தவிர எந்த குறையும் இல்லை இந்த ரெண்டு மாடும். அடுத்து நாலாவது மாடு கை கறவை, நல்லா பெரிய மாடுங்க. பால் மூணு லிட்டர் வரும். மூணு லிட்டருங்க உடனே எதிர்பார்க்க முடியாது, ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். கறவை மூணு நாலு அஞ்சு வரைக்கும் போகும். ஈத்து ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குமுங்க. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ ஆவரேஜ் சொல்லிட்டு வரேன். எல்லாமே கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணி தர்றேன். அதுக்காக பெரிய அடி போட்டு அடிச்சிங்கன்னா நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா நானும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வரேன். நாலாவது மாடு, இந்த நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கெல்லாம் இருபத்தி ஒம்பது சொன்னேன், இது இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு ரூபா அனுசரித்து தர்றேன். போ போட்ட விலையெல்லாம் இல்லைங்க, அனுசரித்து தரேன்னா நெம்ப அதுக்காக அனுசரிச்சுன்னா பெரிய லெவலில் போட்டு தர தட்டு தட்டாதீங்க. அனுசரித்து தரவணும். எந்த தங்க வியாபாரமாக இருந்தாலும் கூட இப்போ அதுலேயே கம்மி பண்ணி தானே தர்றாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாடுக்கு தான் விலை குறையவே முடியாது. இருபத்தெட்டாயிரம் நாலாவது மாடு. அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நல்லா கிடையாது. இருந்தால் ஒரு ரெண்டு ஈத்துங்க, இல்லைன்னா மூணு ஈத்தாவது இருக்குது. அந்த மாதிரி தான் மாடு. இதுக்கு எல்லாமே மத்தியானத்து இப்போ பன்னெண்டு மணிக்கு மடிச்சிட்டு வச்சு பிள்ளைலாம் அப்படியே நீட்னா அப்படியே வாய் நம்ப திங்கிற மாடுக்குது பூராமே. நாலாவது மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி எட்டு. இது இன்னொரு ஆயிரத்தி கூட தயவு பண்ணி இருபத்தி ஏழாம் கூட கொடுக்கலாம். அஞ்சாவது மாடு இருபத்தி ஏழு. அடுத்து ரெண்டு பல்லு கிடையாதுங்க. இது மடியே தெரியாத மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு ஒன்று ஒன்றரை கறக்குது. ரெண்டே பல்லு. தீவனம் தண்ணிக்கு எல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. ரெண்டு பல்லு மாடுன்னா பல்லு சேர சேர பெருவட்டாகு மாடு. அந்த அளவுக்கு நல்ல மாடு, தெளிவான மாடுங்க. ரெண்டு பல்லு கோணாங்குரியெல்லாம் கை வச்சுட்டா மாறாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். எத்தனாவது மாடு? நான் ஆறாவது மாடு, ரெண்டு பல்லு.
அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு ஆறு பல்லு. செனை வந்து இப்போ பால் வெடியால் நான் கறந்துட்டேன். செனை வந்து ஆறு பல்லு தான் கெடேரிய. செனை வந்து செக் பண்ணிக்கலாம். ஆறு மாதம் உறுதி. இன்னொரு முப்பது நாளைக்கு நீங்கள் ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம் தாராளமாக. பால் ஒரு ரெண்டரை லிட்டராட்டம் ஒரு நேரம் வருது. இது எத்தனாவது? ஏழாவது மாடு செனை மாடு. கறவை ஒரு நேரம் கறந்துக்கலாம். ஆறு மாதம் ஆச்சுன்னு நீங்கள் முப்பது நாளைக்கு கறந்துட்டு விட்டிங்கன்னா அடுத்த இது நல்லா கறக்க. ஆறே பழுத்த தெளிவான மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று. செனை மாடு, ஏழாவது மாடு. அடுத்து எட்டாவது மாடு. இதெல்லாம் பல்லு நல்லா இருக்குதுங்க. மாடு பெருவெட்டு, பால் மூணு நாளெல்லாம் ஈஸியாக வரும். என்னங்க இது பார்த்தீங்கன்னா மாடு இலசிட்டே இருக்குது. ஆனால் தீனி தண்ணிக்கு ஒரு வாரம் குடிச்சு பக்கம் பார்த்தீங்கன்னா சேகரம் மாடு தான். சேகரம்னா நல்ல விருதம் பாவா. மாடு கரெக்டாக சொல்லி கொடுப்பா. அப்படியே கறவை நல்ல கறவை கறந்து போடலாம். ஒரு நாலஞ்செல்லாம் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தா உங்களுக்கு மாடு பிடிக்காத மாதிரி தெரியும். பாருங்கள், வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து வீடியோவை எடுத்து தெளிவாக போடுறேன் பாருங்கள். வைக்கப்புல் அப்படியே நீட்னா பிடிக்கிற மாடு இது. வைக்கப்புல் ஒரு நாள் எடுத்து ஒரு நாள் எடுத்து போ போடு தூக்கிட்டு. ஏன்னா இது பார்த்தா கெழுட்டு மாடு மாதிரி நினைப்பாங்க, அதுக்கு சொல்கிறேன். இருபத்தி எட்டாயிரம் கொடுங்க. எட்டாவது மாடு இருபத்தி எட்டாயிரம். எட்டாவது மாடு இருபத்தி எட்டாயிரம். வைக்கப்புல் தீனி தண்ணி நீங்கள் எதை போட்டிங்கனாலும் அப்படியே வாய் நம்பத்தான் திங்கி. இங்கே நம்மகிட்ட இருக்கிற மாடுக்கு பூராமே அந்த கண்டிஷனு தான். ஏன்னா மாடு இழைச்சிருக்கிறனால அப்படியே ஒன்று பார்த்தீங்கன்னா அப்புறம் ஃபோனில் பார்த்து நாலு மாடு மூணு மாடு அட்வான்ஸ் போடுறேன்னா போடுங்க. ஒரு சிலர் அதுக்குள்ளையா விற்று போச்சு அப்படிம்பாங்க. அது ஃபோனில் அட்வான்ஸ் போடுறதுனால அந்த மாதிரி. அடுத்து ஒன்பதாவது மாடு. ஒன்பதாவது மாடோட விலை இப்போ இந்த நேரத்துக்கே மடிச்சிட்டுக்கு மூணு லிட்டர் தாராளம் மாடு. சின்ன மாடு அவ்வளோதான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதனாயிரம் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா வைக்கப்புல்லு தீனி தண்ணி எல்லாமே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்புங்க. நான் வீடியோ கடை கடகான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு மோசமே போகாது. வெறும் மாட்டோட ரேட்டு தான் நான் சொல்லியிருக்கிறேன் எல்லாமே. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக கொண்டு போய் மூணு மாடு நாலு மாடு வாங்கி நீங்கள் பண்ணை சேர்த்தியும் கறக்கலாம். பெரிய லெவலில் பண்ணியிருக்கிறதெல்லாம் வச்சு நீங்கள் பண்ணை போட்டு நல்லா அனுபவமாக்கிக்கலாம். அப்புறம் மாடு வாங்கி சேர்த்தலாம். இந்த மாடு நல்லா கறக்கும். ஒரு நேரம் அதுக்கு போனாலும் ஒரு நேரம் முழு மூச்சாக நம்மளுக்கு கிடைக்கும். அதில் மாற்றமே இருக்காது. என்னங்க எந்த தொழிலுமே அதுக்காக எல்லாம் கொடி கட்டி வேலி இழுத்து கட்டி வச்சு போட்டு ஒரு மாத்திரையும் கூட வாங்கி போட மாட்டாங்க. இப்போ கிளைமேட் மாற மாற நம்மளுக்கு எப்படி சளி பிடிக்குது அந்த மாதிரி தான். கடையில் போய் கேட்டால் பூரா மாத்திரையும் தராங்க. மாடு தீனி திங்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி அந்த கிளைமேட் மாறுறதுக்கு கொஞ்சம் கொண்டாங்கன்னா தள்ளணும். நம்ம ஊரிலும் வாங்கணும் பார்க்கணும். கண்டிப்பாக நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் ஒரு மாடு சோர்ந்து இருக்குது அப்படின்னா அது என்னோடய மனசாட்சி தொட்டு நான் கொடுக்க மாட்டேன் யாருக்கும். நான் ரெடி பண்ணிடுவேன் அதை.
அப்படி இதெல்லாம் தெளிவான மாடுங்க. தீனி தண்ணிக்குதுகெல்லாம் இந்த காரி சட்டைகள்லாம் நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் போடுறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். இந்த ஒம்பது மாட்டில் எந்தெந்த மாடு உங்களுக்கு வேணும்னு கேளுங்க. யார் யார் முந்துறாங்களோ தர்றேன். எனக்கு யாருக்கு கொடுக்கூடாதுன்னு எண்ணமில்லை, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்னு தான். நன்றி, வணக்கம்.